தமிழகத்திலைங்க நிறைய பேர் வந்து கொப்பரை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த கொப்பரை வந்து உங்கள் ஏரியாவில் இருக்கிற பக்கத்தில் எந்த மண்டி செயல்படுது, எந்த மண்டியில் கொண்டு போய் விற்கலாம், அந்த மண்டியில் வந்து என்ன கிழமை ஏலம் நடக்கும் அப்படிங்கிற தகவல்களை இப்போ பார்க்கலாமுங்க. ஆக்சுவலாங்க நிறைய பேர் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்கிறீங்க, அல்லது கால் பண்ணி கேட்குறீங்க, ஏன் தினசரி வந்து எந்தெந்த மண்டியில் வந்து ஏலம் நடக்குதுன்னு எங்களுக்கு வந்து முன்கூட்டியே சொல்லுங்க அப்படின்னு. அதன்படி தான் இந்த வீடியோ நாங்கள் பதிவு பண்ணுறோங்க. ஆக்சுவலாங்க நாளைக்கு, அதாவது புதன்கிழமை அன்னைக்குங்க பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எந்தெந்த மண்டியில் கொப்பரை ஏலம் நடக்குது அப்படின்னு மாவட்டம் வாரியாக பார்க்கலாமுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா தேதி வந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க, புதன்கிழமைங்க. நாளைக்கு ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் நேரமே தேங்காய் ஏலம் நடக்குங்க. அடுத்தபடியாக அதை தொடர்ந்து கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் செயல்படுற பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு கொப்பரை பருப்பு ஏலம் நடக்குங்க. இந்த பெருந்துறை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய மண்டிங்க. வார வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் டு மூணு லட்சம் கிலோ பருப்பு வந்து இங்கே வந்து வியாபாரத்துக்கு வருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கிற தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொப்பரை தேங்காய் ஏலம் நாளைக்கு நடக்குங்க. அடுத்ததாக கோவை மாவட்டத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாளைக்கு கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குங்க. அன்னூரில் நாளைக்கு தேங்காய் ஏலமும் நடக்குங்க. முதல்ல தேங்காய் ஏலம்ங்க, அடுத்து கொப்பரை ஏலம் ரெண்டுமே நடக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிங்கம்புணரிங்க, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சிங்கம்புணரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாளைக்கு தேங்காய் கொப்பரை ஏலம் நடக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க.
நன்றி, வணக்கம்.
ஏதாவது ஒரு மண்டியோட பேர் விட்டு போயிருந்தால் கூட எங்களுக்கு ஞாபகப்படுத்துங்க. ஏன்னா எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாமல் கூட இருக்கலாம். அதையும் நாங்கள் வந்து வீடியோ பதிவாக பண்ணிக்கிறேங்க, நாங்களும் நோட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அதே மாதிரிங்க கொப்பரை விற்பனை செய்கிறதுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடிங்க, நீங்கள் எதாவது ஃபஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா அந்த மண்டிக்கு நீங்கள் போகும்போது உங்களுடைய வங்கி பாஸ் புத்தகத்தோட முதல் பக்க நகல், அதாவது தெளிவாக அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி கூட தெரியணுங்க, அதை எடுத்துகிட்டு போயிருங்க. அதே மாதிரி ஆதார் அட்டை நகல் எடுத்து போயிருங்க. நன்றி, வணக்கம்.